சிறுநீரகத்தின் செயல்பாட்டை குறைத்து சிறுநீரகத்தை செயலிழக்க வைக்கும் சதை கழிவுகளான கிரியாட்டின் அமில உப்பு தன்மையை உடம்பிலிருந்து மலஜலம் மூலியமாக அகற்றும் சித்தர்கள் சொன்ன மருத்துவ முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. சிறுநீரக செயலிழப்பு அறிகுறிகள் தென்பட்ட உடனேயுமே அதுக்கு சரியான மருத்துவம் பார்த்துக்காம அதை அலட்சியப்படுத்துகிறவங்களுக்கு பின்னாட்களில் வந்து சிறுநீரகத்தோட செயல்பாடு இது வந்து இழந்து முற்றிலுமாக வந்து இழந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு கை கால்களெல்லாம் அதிகமாக வந்து கால்களில் குறிப்பிட்டு நீர் இறங்கிக்கும், கால்கள்லாம் கருத்து போயிடும். இந்த காது மடல்கள்லாம் அதிகமாக கருத்து போய் தவளை உடம்பு மாதிரி புள்ளி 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 புள்ளியாக வந்துடும். உடலோட 80% இயக்கமே வந்து தடைப்பட்டு போன மாதிரி நுரையீரலெல்லாம் நீர் கட்டிக்கிட்டு அவங்க படாத அவதி போடுவாங்க. அந்த மாதிரி சிறுநீரக செயலிழப்பு அறிகுறி தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு அப்படின்னாலே நீங்கள் இப்போ நம்ம சொல்லக்கூடிய மருத்துவ முறையை எளிமையாக வந்து சித்தர்கள் வந்து அனைத்து மக்களுக்கும் பின்னாட்களில் வந்து இந்த வியாதிகள்லாம் வந்து சிறுநீரகம் சம்பந்தமாக அதிகமான மக்கள்லாம் பாதிப்படைவாங்கன்னு நினச்சாங்களோ என்னவோ, அவங்க ஞான திருஷ்டியில் வந்து இதெல்லாம் கண்டுக்கிட்டு அவங்க எழுதிய குறிப்புகள் வந்து அப்படி தான் இருக்குது. பின்னாட்களில் வர எல்லாத்துக்குமே வந்து சிறுநீரகங்கள் தொற்றுகள், சிறுநீரக சுருக்கம், சிறுநீரக தளர்ச்சி, சிறுநீரகம் வந்து செயலற்று போகிறது, சிறுநீரக செயலிழப்பு அறிகுறிகள் தென்பட்ட உடனேயுமே இந்த மருந்துகளை கொடுத்தாலே போதும், அவங்க ஆயுட்காலம் வரலும் சிறுநீரகம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம சொல்ல போகிற மருத்துவ முறையை சொல்லியிருக்காங்க. இந்த மருந்து வந்து அனைவராலும் வந்து எளிய முறையில் அவங்கவுங்களே செஞ்சிக்கக்கூடிய மருந்து தான். இப்போ இந்த மருந்தை வந்து நீங்கள் சாப்பிட்ட உடனேயுமே சிறுநீரக செயலிழப்பு உங்களுக்கு வர மாதிரியான கண்டிஷன் இருந்தாலும் முழுமையாக குணமாகும். வெறும் மருந்து வந்து குணம் பண்ணுறதை விட மருந்து 99% குணம் பண்ணாலும் 1% வந்து இறை நம்பிக்கையோட பத்திய முறைகளோட சேர்ந்து நீங்கள் மருந்து எடுக்கக்குள்ளதான் 100% மருத்துவம் உங்களுக்கு பலிதமாகும். அப்படி 100% மருத்துவம் பலிதமாகணும்னா நம்ம அருணகிரிநாதர், திருப்புகழ் அருணகிரிநாதர் வந்து ஒரு அற்புதமான மந்திர பாடலை எழுதியிருக்கிறார். அதாவது உடல் பிணிகளை வந்து தீர்க்கிறதுக்கு உங்களுக்கு கர்ம வினைகள்னால வினைக்கு வினை வர மாதிரி இந்த உடலுக்கு வந்து தீமை ஏற்படுறதுனால கர்ம வினைகளோ இல்லை வந்து நீங்கள் செஞ்சு நடந்துக்கிற இன்றைய நாட்களுக்கு உண்டான வினைகளோ தான் உங்களுக்கு நோயாக மாறுதுங்கிறதுக்கு அந்த பாடல்களை வந்து நீங்கள் தினந்தோறும் படிச்சுட்டு வந்தாலே இந்த மருந்து சாப்பிடக்குள்ள மனமும் உடலும் ஒன்று சேர்ந்து மருத்துவ தன்மையை அதிகப்படுத்தி 48 நாளில் குணமாகக்கூடிய எந்த வியாதியாக இருந்தாலும் 24 நாள்லேயே குணம் செய்யக்கூடிய அற்புதமான அனுபவம் நமக்கு கிடைச்சிருக்கு, நம்மளை சார்ந்த நிறைய பேத்துக்கு கிடைச்சிருக்கு. அதனால மருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி இருமல் உரோகம் முயலகன் வாதம் மெரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடு பெருவயிரில எரிகுலை சூளை பெருவலி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய. இந்த வருமொரு கோடி அசுரர் பதாதி மடியன்னா உடம்புல சேர்ந்திருக்கக்கூடிய கிருமி, அதை தான் அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைபாடி, இந்த மந்திர பாடல்களை பாடிக்கிட்டே இருந்தா போதும். அநேக இசைபாடி வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவேன்னு.
இந்த நோய்களுக்கு வந்து நோய்களை வந்த நோய்களை எல்லாம் வந்து நீங்கள் வந்து அடித்து வரணும்னா வேலவனோட வேல் தான் வந்து மருந்துங்கிறார். இந்த வடிசூடர் வேலை விடுவோனே தருநிழல் மீதில் உரைமுகில் ஊதி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் இரு தனிமலை மேவு பெருமானே. இது வந்து முருகனை நினைச்சி இந்த மந்திர பாடல்களை சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடிய இப்போ நீங்கள் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய மருந்தை செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, வாங்கி சாப்பிட்டாலும் சரி, சிறுநீரகம் செயலிழக்க போகிற கடைசி ஒரு நூலில் இருந்தாலும் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பக்கூடிய அற்புதமான ஜாலம் உங்கள் கண்ணு முன்னாடி உங்களுக்கு அனுபவமாக கிடைக்கும். இந்த மாதிரி அந்த மக்களுக்கு வந்து எளிய முறையில் மருத்துவத்தை தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு பல லட்சங்கள், பல அறுவை சிகிச்சைகள், பல மன உளைச்சல்களோட இந்த சிறுநீரக செயலிழந்து போனவங்க, அதாவது சிறுநீரக ப்ராப்ளம் வந்து சிம்டம்ஸ் உள்ளவங்கன்னு சொல்லி நிறையா வந்து கண்ணீர் கம்பளையுமா நிறையா பார்க்கறதுனால இந்த பதிவெல்லாம் ஓப்பனாக போடுறோம். எப்படியாவது மக்களுக்கு வந்து இந்த மாதிரியான மருத்துவ நிலைகளை அடுத்தடுத்து கடத்தி கொண்டு போய் உயிர் போட வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மருத்துவ தகவல்கள் எல்லாத்தையுமே வெளியே தெரிவிக்கிறது. இதில் வந்து நீங்கள் பயன்பெறணுங்கிற விதி அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக முழுமையாக பார்த்துட்டு செயல்முறையும் பார்த்துட்டு இந்த மருத்துவத்தை செஞ்சு பாருங்கள். சிறுநீரகம் உங்கள் ஆயுட்காலம் வரலும் சுருங்காது, தளராது. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கும். நுரையீரலில் இருக்கக்கூடிய நீர் நீங்கும். கைகாலில் சேர்ந்து இருக்கக்கூடிய நீர்கள் எல்லாமே வெளியே நீங்கி முழு ஆரோக்கியமான மனிதராக ஆயுட்காலம் வரலும் வாழலாம். இந்த பதிவுக்குள்ளே போவோம். இந்த மருத்துவ முறை எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். சதை வளர்ச்சி செல்கள் தாதுக்களாக மாறி இன்றைய சொல்லாடலில் கிரியேட்டினாக வந்து அது உற்பத்தியாகி அதிக அளவு ரத்தத்தில் கலக்கிறதுனால இந்த ப்ராப்ளம் வருது. அதாவது சிறுநீரக செயலிழப்பு ப்ராப்ளம் வருதுங்கிறது இன்னைய நடைமுறையில் சொல்கிறாங்க. சித்தர்கள் வந்து இதை வந்து சதை குப்பை அப்படிங்கிறாங்க. சதையோட கழிவுகள் வந்து குப்பையாக மாறி இந்த மாதிரி சிறுநீரகத்தோட இயக்கத்தை வந்து தடை பண்ணுறதும் ஒரு கட்டத்தில் அதிகமாகி சிறுநீரகத்தை செயலிழக்கவுமே வைக்கிது. அதுக்கு சதக்குப்பைனே ஒரு மருந்தை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அந்த மருந்தையும் பாருங்கள். இந்த சதக்குப்பை சூரணத்தில் கஷாயம் வச்சு இப்போ நீங்கள் பார்க்குற மருந்து வந்து காரலவண பற்பம்னு பேர். இந்த காரலவண பற்பம் வந்து வெண்காரம், அதே மாதிரி வெடியுப்பு, படிகாரம். முதல்ல வந்து படிகாரம் வந்து ஒரு 100 கிராமு நல்லா பொடிச்சு போட்டு, அதே மாதிரி வெடியுப்பை ஒரு 100 கிராம் அதுக்கு மேலேயே பொடிச்சு போட்டு, வெண்காரம் அதையும் ஒரு 100 கிராம் பொடிச்சு போட்டு, மூணையும் வந்து ஒரு 2 மணி நேரம் மண் சட்டியில் ஒரு அடுப்பில் வச்சு நீர் சுண்டை எரித்து எடுத்தோம்னா நீங்கள் முன்ன பார்த்த பஸ்பம் கிடைக்கும். அந்த பஸ்பம் வந்து உடம்புல தங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான நீர்கள், அதாவது சிறுநீரால் வெளியேற்ற முடியாத நீர்களை இந்த பஸ்பம் வந்து வெளியேற்றிடும்.
சதக்குப்பையோட சூரணத்திலிருந்து கிடைக்கக்கூடிய கஷாயம் சிறுநீரகத்தை மீள் சுழற்சி பண்ணும். அதாவது சிறுநீரகம் எவ்வளவு பாதிப்படைஞ்சிருந்தாலும் திரும்ப வந்து உங்களுக்கு அது நல்ல நிலையில் இயங்குறதுக்கு இந்த சதக்குப்பை சூரணம் அருமருந்தாக வேலை செய்யும். ஒரு சில வைத்தியர்கள் வந்து இந்த சதக்குப்பை பார்த்தீங்க இல்லையா, அந்த சீரகம் பெருஞ்சீரகம் மாதிரி இருக்கக்கூடிய சதக்குப்பையை வந்து சதம்னா 100 வகையான குப்பையை வந்து சரி பண்ணக்கூடிய மருந்துங்கிற மாதிரி பேசுவாங்க. சித்தர்கள் வந்து பாடல்கள்லாம் செய்யுளாக எழுதக்குள்ள இந்த சதம்ங்கிற சமஸ்கிருத வார்த்தையெல்லாம் பெரும்பாலும் 99 விழுக்காடு எந்த சித்தரும் பயன்படுத்தலை. சதையில் ஏற்படக்கூடிய குப்பை, அதாவது சதையினால் ஏற்படக்கூடிய குப்பை வந்து சிறுநீரகத்துக்குள்ளே போய் அடைச்சிக்கிட்டு தாது உப்பாக மாதிரி சிறுநீரக செயலிழப்பு அறிகுறிகளை காட்டும். அப்புறம் சிறுநீரகத்தை செயலிழக்கவே வச்சிடும். அதனால தான் வந்து சதக்குப்பைன்னு இந்த மருந்துக்கு பேர் வச்சுருக்காங்க. இதை குறிப்பிட்டு சொல்லணுன்னா நம்ம உடம்புல வந்து தோல் நோய்கள் வந்துட்டால் மேனி குப்பையாயிடும். மேனிங்கிறது நம்ம உடம்பு. அதனால் வந்து அந்த மூலிகையோட பேர் பூனை வணங்கி அதை வந்து வழக்கு மொழியில் குப்பை மேனின்னு ஆக்கின மாதிரி சதையில் ஏற்படக்கூடிய குப்பைகளை சரி பண்ணுறதுனால இந்த மருந்துக்கு பேர் வந்து சதக்குப்பை. சதம் குப்பை கிடையாது, சதக்குப்பை. இந்த சதக்குப்பை சூரணம் வந்து ஒரு 1.5 ஸ்பூனு போட்டு 100-150 ml தண்ணியில் ஒரு 75 ml வந்து நீங்கள் வந்து கஷாயம் வச்சு இந்த கார லவண பருப்பத்தை 3 நாளைக்கு காலை உணவுக்கு முன்னாடி இந்த மருந்தை வந்து ஒரு 1 கிராம்லேருந்து ஒரு 1.5 கிராம் அளவுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக 3 நாள் சாப்பிட்டீங்கன்னா பழுதடைஞ்ச சிறுநீரகத்தால் வெளியேற்ற முடியாத துர்நீர்கள், காலில் இறங்கின நீர், நுரையீரலில் தேங்கின நீர், அது மாதிரி உடம்புல எங்கெல்லாம் துர்நீர் சேர்ந்து வீங்கி இருக்கோ வீக்கம் இருக்கோ எல்லாத்தையும் வடிச்சிரும். அதன் பிறகு தொடர்ச்சியாக அந்த மருந்தை பயன்படுத்தக்கூடாது. 3 நாள் பயன்படுத்திட்டு நிறுத்திட்டு சதகுப்பை கஷாயத்தை வருஷம் முழுக்க நீங்கள் சாப்பிட்லாம். எந்த பத்தியமும் கிடையாது. சிறுநீரகத்துக்கு அவ்வளோ வலுவு கொடுக்கும். இந்த சதகுப்பை சூர்ணத்தை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் கற்பூர சிலாசத்து இப்போ பார்க்குறது, இந்த கற்பூர சிலாசத்து பருப்பம் ஒரு 48 நாளைக்கு தொடர்ச்சியாக பூனை மீசை மூக்குரட்டை இதோட கஷாயத்தில் இதையும் வந்து காலை மாலை உணவுக்கு முன்னாடி ஒரு பொட்டுக்கல் அளவுக்கு இந்த மருந்து எடுத்து அந்த கஷாயங்கள் வந்து ஒரு 100 ml வச்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஆயுசுக்கும் உங்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு அறிகுறியையும் கண்ணில் காட்டாது. சிறுநீரகமும் வந்து உங்களுக்கு வலுவாகிட்டே இருக்கும். உடம்புல சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட நீர் சம்மந்தப்பட்ட எந்த நோயும் வராது. இது சித்தர்களோட வாக்கு. எங்கேயோ போய் நிறைய பணத்தை விரயம் பண்ணிவிட்டு உடல் மனசையும் வந்து உளைச்சலுக்கு ஆளாக்காமல் சித்தர்கள் சொன்ன மருத்துவ முறையை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.